அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து கார பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான மாவு எடுத்து வச்சுருக்கோம். பணியாரத்துக்குள்ள மாவு வந்து தாளிக்கிறதுக்கு கடு கடுகு, கடலைப்பருப்பு, கேரட்டு கொஞ்சம் திருவி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம். பச்சை மிளகா ஒன்று, வரமிளகா ஒன்று. உங்களுக்கு தேவைன்னா வரமிளகா போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இந்த வெஜிடபிள் போட்டு நம்ம செய்கிறோம். நீங்கள் இதில் ஒன்றா பீன்ஸ் இதெல்லாம் போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கார பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அது பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. ஆனால் அதிகமாக நம்ம வீட்டில் செய்ய மாட்டோம். இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியானது தான். ஒரு கேரட் இருந்தாலே போதும். இதில் பீன்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி பீன்ஸ் கூட போட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி கேரட்டு மட்டும் போடுறோம். சும்மாவும் சுடலாம். இன்றைக்கி நம்ம வதக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வதக்கிறதுக்கு தகுந்த எண்ணெய் இருந்தால் போதும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. க கடுகு போட்டிருக்கோம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் இதில் முந்திரி கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். முந்திரி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் கொஞ்சம் திருவி போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம். நாங்கள் இன்றைக்கி இது மட்டும் வச்சு செய்கிறோம். இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி மிளகா போட்டுக்கோங்க. நம்ம கா சாயங்கால நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா நம்ம பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு தாளிப்பு தாளிப்பு போட்டுக்கிறோம். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, சும்மா கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்குனாலே போதும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம கேரட்டு போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி போட்டுக்கலாம். வெஜிடபிள் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி போட்டு செஞ்சு ஒரு தக்காளி சட்னி, அப்படி இல்லாட்டி போனால் தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சட்னிக்கும் நல்லா இருக்கும், தேங்காய் சட்னிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிட்டு இந்த மாதிரி வெஜிடபிள் காய் போட்டு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நல்லா தான் செய்கிறோம். நம்ம இந்த மாதிரி கேரட்டு போட்டு சும்மா கேரட்டு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, நம்மளுக்கே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வீட்டில் நம்ம எந்த ஸ்நாக்ஸாக இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்யும்போது அதில் ஒரு ஆரோக்கியம் இருக்கும். நம்ம சேனலை போய் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ரொம்ப எளிமையாகவும் தான் நாங்கள் வந்து சமையல் போட்டிருக்கோம். அதிக அதிகம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கொஞ்சம் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அதுதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு டிஷ்ஷும் உங்களுக்கு உடனே உடனே வர்றதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு சமையலாக தான் போடுறோம். அதே நேரத்தில் உண்மையாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொன்றுமே நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்டான ஒரு சமையல் தான் நாங்கள் போடுறோம். போதும், இந்த அளவு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம நம்ம மறுபடியும் மாவில் போட்டு வேக தான் வைக்க போகிறோம். அவ்வளோதான். நாங்கள் வீடியோக்காக மட்டும் சமையலை எடுத்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லலை, உண்மையாலுமே எல்லோரும் வீட்டில் எல்லாம் பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அதை நாங்கள் வீடியோவாகவே போடுறோம். நீங்களும் இது போலேயே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவில் வந்து நம்ம உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கோம். கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப போட வேணாம். பாருங்கள், ஒரு பிஞ்சு தான், ரொம்பலாம் இல்லை. நம்ம எப்போ சுடுறோமோ அப்போ போட்டு கலக்குனா போதும். நல்லா மாவை அடிச்சு விட்டு கலக்கிக்கோங்க. அந்த சோ போட்ட சோடா உப்பு எல்லா பக்கட்டும் படுற மாதிரி. இப்போ வந்து நம்ம தாளித்து வச்சுருக்க அந்த வெங்காயம், கேரட்டு இதுங்கெல்லாம் இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
இதில் நீங்கள் பீன்ஸ் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பீன்ஸு முட்டைக்கோஸும் நல்லா வதக்கி போட்டுக்கலாம். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வதக்கிட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி மாவு அரைச்சிட்டு, இல்லை இட்லி மாவு இருந்தால் கூட போதும். இட்லி தோசை மாவு ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம், தோசை மாவு மாதிரி இந்த மாதிரி இட்லி மாவு நல்லா கெட்டியமாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ எப்படி சுடலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு பணியார கல் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த எந்த அளவு பெருசாக இருக்கோ அந்த அளவு இருந்தாலே போதும். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் விட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஏன்னா நல்லா வரணும்ல, ஒட்டாமல் வரணுன்றக்காண்டி. முட்டை இருந்தால் நீங்கள் முட்டை கூட ஊற்றிக்கலாம். கல் காஞ்சிருச்சு, சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். பழக்கின கல் தான் இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பாங்கல்ல, அதனால தான் வெங்காயம் போட்டு நம்ம வதக்கிட்டோம்னா அது நம்மளுக்கு நல்லா வந்துடும், ரொம்ப ஒட்டாமல் வந்துடும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரொம்ப பெருசாக ஊற்றிடாதீங்க, வேகணும். இந்த அளவு ஊற்றுனா போதும். ஒரு கரண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஊற்றிருங்க போதும். அப்போ தான் நான் அது நல்லா வெந்து வர்றதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் பெரிய பணியாரக்கல்னா நல்லா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சௌரியமாகவே இருக்கும். எங்கள்கிட்ட இந்த அளவு தான் இருக்குது, அதனால இதில் ஊற்றுறோம். பாருங்கள், எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு நினைக்க வேணாம். ஏன்னா பணியாரத்துக்கு இப்படி ஊற்றுனா தான் நல்லா வரும். வெந்துருச்சுன்னா அதுவே பில்டர் ஆயிரும். நம்மளுக்கு மாவு நல்லா அரைச்சிருந்தோம்னா எண்ணெய் குடிக்காது. பாருங்கள், இப்போ மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்து விட்டு பாருங்கள், எப்படி ஒட்டாமல் நல்லா வருது பாருங்கள். இது இதுக்கு தான் நம்ம வந்து கொஞ்சம் கல்லில் வந்து கொஞ்சம் நல்லா வெங்காயம் போட்டு வதக்கி எண்ணெய் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அதிகமாக விட்டோம்னா இந்த மாதிரி ஒட்டாது. எப்படி வருது பாருங்கள், பந்து பந்தா நல்லா மொறு மொறுன்னு ரெண்டு பக்கெட்டு வேக வச்சிடணும். ஒன்று கூட ஒட்டாது, அப்படியே பந்து மாதிரி வருது பாருங்கள். நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு வேணுமோ அந்த அளவு சைஸ் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி வந்துருக்கு பாருங்கள். நல்லா நம்மளுக்கு போட்ட கேரட்டு தாளிச்சு விட்டது எல்லாம் நல்லா பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. இதை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. நீங்களும் இந்த மாதிரி பொறுமையாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை, ரொம்ப ஒன்றுமே இல்லை. இட்லி மாவு இருந்தால் போதும், நம்ம சட்டுன்னு ஒரு குழிப்பணியாரம் செஞ்சிடலாம்.
கடையில் போய் காசு கொடுத்து வாங்கி நம்ம சாப்பிட்றத விட இது நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம தான் இப்படி செய்கிறோமான்னு நமக்கே தெரியாது. அந்தளவுக்கு கடையோட சூப்பராக செய்யலாம். நம்ம சே வருமா வராதான்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இங்கே பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு மேலே மேலே பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி வெங்காயம் போட்டு நீங்கள் கொஞ்சம், இது வந்து இரும்பு கல், நீங்கள் வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழிப்பணியாரம். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் சேனலை அதிக அதிகம் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வேக விடணும். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். சமையல்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. நம்மளாக ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறோம். இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக நினைக்கிறாங்க சமையலை. சமையல் போல் ரொம்ப ஈஸியான வேலை எதுவுமே இல்லை. நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக சமைச்சோம்னா நல்லா சமைக்கலாம், விதவிதமாக சமைக்கலாம். கடைக்கு போனால் தான் நம்ம வித விதமாக சாப்பிட்ணுன்னு இல்லை, நம்ம வீட்டிலே நல்லா செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ ஸ்கிரிப்டியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நல்லா எவ்வளோ அழகான ஒரு குழிப்பணியாரம். கடையில் கூட இந்த மாதிரி கிடைக்காது. ஒரு கடையில் நல்லா செஞ்சு தருவாங்க, ஒரு பெரிய ஹோட்டல்னு தான் போவோம். ஆனால் பாருங்கள் உள்ளே வெறும் மாவாக இருக்கும். நாங்களே எத்தனையோ தடவை போய் ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அவ்வளோ மாவாக இருக்கும் உள்ளே. கேட்டோன்றதுக்காண்டி ஏதோ கொண்டாந்து வச்சுருவாங்க. அவ்வளோதான், நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ரொம்ப வெந்துச்சுன்னா கரிஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த அளவு வெந்தால் போதும். நம்ம சிம்மில் வச்சு தான் வேக வச்சுருக்கோம். நான்ஸ்டிக்காக இருந்தால் நம்ம ஆயில் ரொம்ப கம்மியாக விடலாம். இது இரும்பு சட்டியில் வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ரொம்பவும் அதிகமாக உள்ள ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே ஊற்றுறோம், அவ்வளோதான். இந்த அளவு கூட ஊற்றலைன்னா பணியாரம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது.
நம்ம ஒரு தடவை எண்ணெய் ஊற்றுறது தான், திரும்ப நம்ம ஊற்றுறது தான். அந்த ஒரு தடவை ஊற்றுற எண்ணெயில் வேகிறது தான். மறுபடியும் ஆயில் வந்து ஊற்றுவாங்க எல்லாரும் நிறையா, நம்ம அந்த மாதிரி ஊற்றலை, பொறுமையாக ஊற்றணும். அதுதான் ஒரு வேலை. ஊற்றிட்டு கல்லை கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா எல்லா பக்கட்டும் நல்லா வேகும். சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம மசாலாலாம் வதக்கி தான் போட்டிருக்கோம், அதனால வந்து நம்ம அது வேகணும்னு இல்லை, மாவு வேகிற அளவுக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சு வெந்துச்சுன்னா போதும். இதே இனிப்பு குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் எங்கள் சேனலை அதிக அதிகம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அது எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கும் எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிச்சுட்டு அது கொஞ்சம் விளம்பரம் ஆகுறதுக்கு அவங்களுக்கு முடியாது. அதனால் எங்களை போல் உள்ளவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், அதிக அதிகம் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வீடியோக்காண்டி ஏதோ எடுத்து போடலை, உண்மையாலுமே நாங்கள் செய்கிற ஒவ்வொரு டிஷ்ஷுமே ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி கலர் பாருங்கள், கலரை பார்த்தாலே சாப்பிட்ணுன்னு தோணும். கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இல்லாட்டி அஞ்சு பணியாரம் வந்து இருபது ரூபான்னு சொல்லுவாங்க. ஏன்னா சட்னி கொஞ்சம் நல்லா வச்சு தருவாங்க, தேங்காய் சட்னி, கடலை தக்காளி சட்னின்னு சாம்பார் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அது மட்டும்தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒரு தடவை தான் நம்ம ஆயில் விட்டுருக்கோம், ரொம்பலாம் விடலை. இதுக்கே பாருங்கள் பந்து மாதிரி வந்துருச்சு இந்த ஆயிலுக்கே. கொஞ்சம் மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கோங்க, ஒரே பக்கெட்டு விட்டுறாம. எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் சேனலுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு மட்டும் இல்லை, புதுசாக யார் இந்த மாதிரி சமையல் சேனல் ஆரம்பிக்கிறாங்களோ எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டு தானே எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். சொந்தக்காரவங்களோட வியூவர்ஸ் பண்ணுற சப்போர்ட்டு தான் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்ப்பாக இருக்குது. ஆனால் இதுவும் வெந்துருச்சு பாருங்கள். இதே போல் நீங்கள் எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் ரெண்டு இது நாங்கள் சுட்டு காமிச்சிட்டோம். ஒன்றுமே ஒட்டலை, அழகாக பந்து மாதிரி வருது. நம்ம சாதாரணமாக நம்ம இட்லி மாவு தான் அது. பாருங்கள், நல்ல மாவு மட்டும் நல்லா இருக்கணும். நல்லா பஞ்சு மாதிரி உள்ள மாவு நல்லா உளுந்து போட்டு கரெக்டாக அரைச்ச ஒரு மாவாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா வந்துடும். இது மாதிரி எங்களுக்கு கத்தி கொஞ்சம் ஈஸியாக இருக்கனால கத்தியில் எடுக்கிறோம். கம்பி இருந்துச்சுன்னா கம்பியில் கூட எடுக்கலாம். அவ்வளோதான். இது போல் நீங்களும் எல்லாமே சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா இட்லி மாவு வச்சு ஒரு பணியாரம் எப்படி செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். நம்ம இட்லி மாவு வச்சு நல்ல ஒரு பணியாரம் எப்படி செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். கடையை விட ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். கேரட்டு, வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். பிஸ்மில்லாஹ் ரஹ்மானிர் ரஹீம். சாப்பிட்டு பாருங்க.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.